ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சூப்பரான ஒரு ப்ரோமோ தான் வந்திருக்குங்க. மயிலும் ரோகிணி ரெண்டு பேருமே போய்கிட்டு இருக்கும்போது சிவனாண்டியோட ஆளுங்கெல்லாம் ரோகிணியை அடிச்சிட்டாங்க. அப்போ ரோகிணிக்கு பயங்கரமா பிளட் லாஸ் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்காக சேர்த்துருக்காங்க. அப்போ டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க, இவங்களோட பிளட் குரூப் AB negative, இது ரொம்ப ரேர், கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொன்னப்ப நம்ம கார்த்திக்கு டக்குன்னு ஒரு யோசனை வருது. பாட்டியோட பிளட் குரூப்பும் அதே தானே, சரி பேசாம நம்ம பாட்டிய ரத்தம் கொடுக்க வைப்போம், அது மூலமாவது இந்த குடும்பம் சேரும் அப்படின்னு நினைச்சு கார்த்தி நல்ல எண்ணத்தோட பாட்டியை கூட்டிட்டு வராங்க. பாட்டியை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் ஆயிடுச்சு. இவ பிளட் கொடுத்து தான் என் பொண்ணு உயிர் பொழைக்கணும்னா என் பொண்ணு செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பயங்கரமா அந்த இடத்துல பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி தாயா இல்ல பேயா அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. அந்த அளவுக்கு மோசமா பேசிட்டாங்க பரமேஸ்வரி பாட்டியா. பரமேஸ்வரி பாட்டி சாமுண்டீஸ்வரி பேசினதெல்லாம் கேட்டு, ஏ சாமுண்டீஸ்வரி உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, உன் பொண்ணு சாக கிடக்குறா, இந்த நேரத்துல கூட என் பேத்திக்கு ரத்தம் கொடுக்க நீ விட மாட்டியா அப்படின்னு சொல்ல உடனே சாமுண்டீஸ்வரி எனக்கு தேவையில்லை, உன்னோட பிளட் கிடைச்சுதான் என் பொண்ணு உயிர் பொழைக்கணும்னா என் பொண்ணு உயிர் பொழைக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓவரா பேசுறாங்க. உடனே கார்த்தி வந்து பாட்டியை கூட்டிட்டு போயிடுறாங்க. வேற வழி இல்லாம பாட்டி தான் இப்போ பிளட் கொடுத்தாகணும். அதனால நம்ம பாட்டிக்கு மாறு வேஷம்லாம் போட்டு கார்த்தி வந்து பாட்டியை கூட்டிட்டு வராங்க. அந்த மாறு வேஷத்தை பார்த்தா கண்டிப்பா கண்ணை வச்சு பாட்டி தான் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரிக்கு அவங்கள அடையாளம் தெரியல. நம்ம கார்த்திக்கு இவங்க வந்து பாட்டிமா, இவங்க பிளட் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை மாத்தி சொல்லிடுறாங்க. சரி பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிய மாறு வேஷம் போட்டு கார்த்திக் வந்து பிளட் கொடுக்க வச்சிடுறாங்க. ரோகிணியும் அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஆனா கடைசி நேரத்துல நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு டவுட் வந்து, நில்லு கொஞ்சம் முகத்தை திறந்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம கார்த்திக் எதையாவது சொல்லி சமாளிச்சு பாட்டியை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருவாங்க. இந்த விஷயம் எல்லாமே நம்ம ரேவதிக்கு தெரிய வரும். நம்ம அக்கா வந்து இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க நேரத்துல இந்த ராஜா தான் வந்து ஹெல்ப் பண்றான். எல்லா விஷயத்திலும் இவன் நல்லதாவே தானே பண்றான், எதுக்காக நம்ம இவன் மேல கோவப்பட்டுக்கிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கொஞ்சம் நிமிஷம் கார்த்தியை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ரேவதி மனசுல இடம் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. கடைசி நேரத்துல ஆஸ்திரேலியா போறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கார்த்திக் மேல லவ் வந்து ஆஸ்திரேலியா வேணா ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டு கார்த்திக் கூடயே வந்து சேர்ந்துருவாங்க நம்ம ரேவதி. ஏன் நல்லா நடக்குது நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.